ஒரு ஆட்சி மாற்றம் ஏற்பட்ட பிறகு நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சர் இது போன்ற புத்தக திருவிழாக்கள் வெறும் சென்னையில் மட்டும் நடந்தால் பத்தாது, ஒவ்வொரு மாவட்டத்திலும் நடத்த வேண்டும் என்று கேட்டுக்கொண்டதன் அடிப்படையில் தொடர்ந்து ஒவ்வொரு ஆண்டும் ஒவ்வொரு மாவட்டத்திலும் இது போன்ற புத்தக திருவிழாக்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. கொங்கு என்று வரும்பொழுது எங்களுக்கான ஒரு மிகப்பெரிய பெருமை, எங்களுக்கெல்லாம் அடையாளமாக, தமிழினத்திற்கு அடையாளமாக இருக்கின்ற முத்தமிழர் கலைஞர் அவர்கள் இங்கே இருக்கின்ற சிங்காநல்லூரில் தங்கியிருந்து தான் தன்னுடைய திரைக்கதைகள் எழுதுவது, அபிமன்யுக்கு எழுதுனதாக இருந்தாலும் சரி, ராஜகுமாரிக்கு எழுதுனதாக இருந்தாலும் சரி, ஏன் பேரறிஞர் அண்ணாவுடைய ஓரிரவு என்கிற அந்த படம் திரைப்படமாக்கப்பட்ட இடமாக இருந்தாலும் சரி, ஆக ஏன் பாரதியாரை பொறுத்த வரைக்கும் அவர் பாரதி என்று அழைத்தது யாருன்னு பார்த்தீங்கன்னா இதே கொங்கு பகுதியை சார்ந்திருக்கின்ற அவிநாசி பகுதியை சார்ந்திருக்கின்ற சிவஞான யோகி தான் முத முதல்ல பாரதினே அவர் கூப்பிடுறாரு. ஏன் பாரதியோடைய படைப்புகளை நாட்டுடைமையாக்க வேண்டும் என்று சொன்னது யாருன்னு பார்த்தீங்கன்னா கோவைக்காரங்க தான். ஆக இப்படி பல்வேறு பெருமைகளை உள்ளடக்கிய ஒரு கொங்கு பகுதியில் இன்றைக்கு இது போன்ற திருவிழாக்கள் நடைபெறுகிறது என்பது உள்ளபடியே எங்களுக்கு பெருமையாக இருக்கின்றது. இன்றைக்கு அதன் ஒரு பகுதியாக கோவை மாவட்டத்தில் ஏறத்தாழ இருநூத்தி எண்பத்தஞ்சு ஸ்டால்கள் இன்னைக்கு வந்திருக்காங்க. அதுவும் குறிப்பாக இங்கே ரமேஷ் அவர்கள் பேசும்பொழுது ஜப்பான்லேருந்து இங்கே வருகை தந்திருக்கிறார்கள் என்று சொல்லும் பொழுது எந்த அளவுக்கு நம்மளுடைய முயற்சி அது வரைக்கும் சென்றிருக்கிறது என்பதை பார்க்கும்போது உள்ளபடியே மகிழ்ச்சியாக இருக்கின்றது.
Hello, I am from Hiroshi Yaita of Happy Science. Uh, we come from Japan. In uh, January, we started to visit uh, Tamil Nadu, and uh, we found that uh, Tamil Nadu people uh, are book lovers, likes to read very much. Uh, I heard uh, from our publishers uh, about this uh, book fair, so that's why we decided to come here, and we are pleased to see uh, many book lovers here in Coimbatore.
வருகை தந்திருக்கின்ற நீங்க ஏதோ ஒரு ஒரு புத்தக திருவிழா நடக்குது, வந்தோம், வேடிக்கை பார்த்துட்டு போனோம் என்று இல்லாமல் பெற்றவங்களுக்கு நான் வைக்கிற வேண்டுகோள், ஒரு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சராக நம்முடைய பிள்ளைகளுக்கு என்னென்னமோ நம்ம வாங்கி தரோம். முதல்ல அந்த குழந்தைங்க மூணு வயசு கடந்துட்டாங்கன்னா ஒரு நல்ல புத்தகத்தை வாங்கி கொடுங்க. ஏன்னா இன்றைக்கு அந்த வாசிப்பு என்பது எவ்வளவு முக்கியம் என்பதை நீங்கள் உணர வேண்டும். நம்முடைய சென்னை இன்டர்நேஷனல் புக் ஃபேர் என்கின்ற வகையிலே பன்னாட்டு புத்தக கண்காட்சியை நாங்கள் நடத்தி கொண்டிருக்கின்றோம். ஏறத்தாழ முப்பதுக்கும் மேற்பட்டிருக்கின்ற நாடுகள் கலந்து கொண்டது. இந்த முறை நாற்பத்தைந்து நாடுகள் கலந்து கொண்டிருக்கின்றது. அடுத்த முறை அது ஐம்பது அறுபது என்று எப்படி அது பெருகி கொண்டே போகின்றதோ அதே போன்று கோவையை சார்ந்திருக்கின்ற இந்த புத்தக திருவிழாவும் அதை போன்று அது அடுத்த கட்டத்துக்கு அது செல்ல வேண்டும்.